ஹாய் கைஸ், உங்களுக்கு டிஜே பிடிக்குமா? அப்போ இந்த திரைப்படம் உங்களுக்கான திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் முதல் கட்டத்தில் ஒரு வயசானவர் வந்து முடி வெட்டிட்டு இருப்பாரு. அவர் தாங்க இந்த திரைப்படத்தோட கதாநாயகனே. அவர்கிட்ட முடி வெட்டுறவர் எங்க போனால் முடி வெட்ட முடிச்சோன்னே எப்போ போல காசு கேட்கும்போது அவர் டப்புன்னு என்ன பண்ணுவாருன்னா, என்கிட்ட புதுசாக காசுலாம் கேட்க இந்த சீடியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீடியை கொடுப்பாருங்க. சீடியை கொடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு வந்து போவார். போன உடனே வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு போயிருக்கும்போது அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ நேரம் எங்க போனீங்க, ஒரு முடி வெட்டிட்டு ஜாமான் வாங்கிட்டு வர உங்களுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கடையில லேட் ஆயிட்டுமா அப்படின்னு சொல்லுவாரு. சரி போய் பொண்ணுங்களை எழுப்பி கொடுக்கணும்னா இவரோட ரெண்டு பொண்ணுங்களை இவர் போய் எழுப்பிடுவாரு. எழுப்பிடும் போது இவரோட மூத்த பொண்ணு காலேஜும் ரெண்டாவது பொண்ணு ஸ்கூலும் படிச்சுட்டு இருக்கும். இப்போ இவங்க எல்லாத்தையுமே எப்பவும் போல காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் இவர் ரெடி பண்ணி அவங்கள அனுப்புனதுக்கு அப்புறம் இவர் தன்னோட வேலைக்கு வந்து கிளம்பிப்பாரு. இவர் என்ன வேலை பார்ப்பாரு பாத்தீங்கன்னா, இந்த சிடி கடைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் நைன்டி கிட்ஸ்க்கு நல்லா தெரியும். பழைய சிடி, அதுக்கப்புறம் ரேடியோ, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வச்சிருக்கிற ஒரு சின்ன கடையை வந்து இவர் வச்சிருப்பாரு. அப்படி வச்சிருக்கிற கடைக்கு பட் சேல்ஸ் வந்து அதிகமா இருக்காது. ஏன்னா இப்போ யாரு சிடி வாங்குறா, எல்லாருமே நெட்லயே படம் பார்த்துறதுனால இவரோட சிடி கம்மி கடை வந்து டவுன் ஆயிட்டே இருக்கும். இப்போ இவர் கடையில வந்து ஏற்கனவே ஒரு பையனே வேலைக்கு வச்சிருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் இந்த கடையை எப்படியா மூடிட்டு வேற ஏதாவது ஒர்க் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது, இது நான் சின்ன வயசுல ஆரம்பிச்சேடா, எனக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், அதனால என்ன ஆனாலும் இந்த கடையை என்னால மூடிய முடியல அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுவாரு. இவரோட ஒய்ஃப் எத்தனையோ தடவை இவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இந்த கடையை மூடிட்டு ஒரு பக்கத்துலேயே ஒரு ரீசார்ஜ் கடை வந்து போடுங்க, அதாவது செல்லு கடை, அது இப்போ நல்லா போகுதுல, நீங்க அது ஆரம்பிக்கலாம்ல அப்படிங்கும்போது, இல்லம்மா உனக்கே நல்லா தெரியும்ல, எனக்கு சிடி தான் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இந்த கடை வச்சிருக்கேன், விட்டு வரவும் மனசுல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லும்போது அவங்க ஒய்ஃப் கொஞ்சம் திட்டுவாங்க. இதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தோட கதாநாயகியை வந்து காட்டுவாங்க. நம்ம கதாநாயகி வந்து அமெரிக்கால படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பாங்க. இந்தியாவுக்கு வந்தோடனே இவங்க அப்பா வந்து இந்தியா ரூல்ஸ் படி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு எல்லாம் பண்ணி ஒரு மாப்பிள்ளைய வர வைப்பாங்க. பட் இவங்க ரூமுக்குள்ள நல்லா சிகரெட் அடிச்சுட்டு வெளியே வந்து மாப்பிள்ளை கிட்ட சில கேள்வி கேட்டுட்டு நான் எப்பவுமே பப்புக்கு போவேன், அப்படி இப்படி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மாப்பிள்ளை வீட்டில் வந்து எங்களுக்கு என்ன பொண்ணு இப்படி பேசுறா, இந்த பொண்ணுல எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இப்போ இவங்க அப்பா என்ன சொன்னா, உன்னை நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க வேண்டாம், அமெரிக்கா போயிட்டு வந்தோடனே நீ இப்படி மாறிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணை வந்து திட்டுவாங்க. அப்போ அவங்க பொண்ணு என்ன சொன்னா, எனக்கு பெரிய டிஜே ஆர்டிஸ்ட் ஆகணும், அதுதான் என்னோட ட்ரீம், அதுக்குள்ள நீங்க கல்யாணம் கல்யாணம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க தன்னோட ரூம்குள்ள போயிருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகனை வந்து காட்டுவாங்க. இவருக்கு வந்து ஒரு கல்யாண ஆர்டர் வந்திருக்கும். அதாவது கல்யாணத்துல வந்து புதுசா சிடினா இவர் வச்சிருக்கனால இவர் வந்து மியூசிக் போட சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுவாங்க, தன்ட்ட இருக்கிற பழைய சிடி எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மியூசிக் போடுவார். பட் அங்க இருக்கிற எல்லாருமே யங்ஸ்டர்ஸ்னால இந்த சாங் ரொம்பவே இழுவையா போயிட்டு இருக்கும். இதை பார்த்து அந்த ஃபங்க்ஷன் நடத்துறவர் இவரை கூட்டு போறதுமா அவர் டக்குன்னு இவர்கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாட்டை மூடிட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சார் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, இவருக்கு தெரிஞ்ச டிஜேவே ஏற்கனவே கொஞ்சம் டிவில எல்லாம் பார்த்து நெட்ல கத்து வச்சிருப்பாங்க. அதை டக்குன்னு அந்த இடத்துல வச்சு போடும்போது அங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு டான்ஸ் ஆடி புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இதை வந்து அவர் பார்த்தோன்னா அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாயி இவர் தன்னோட வீட்டுக்கு வந்து போறாரு. வீட்டுக்கு போனோம்னா அவரோட மனைவிட்ட வந்து வாங்கிட்டு வாங்க சம்பளம் தான் கொடுக்கும்போது, என்னங்க சம்பளம் இவ்வளவு கம்மியா இருக்கு, இதை வச்சு எப்படி நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண அப்படிங்கும்போது, நான் என்னமா பண்றது, எனக்கு இவ்வளவுதான் சம்பளம் கொடுங்க, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னாலுமே நீங்க கேட்க மாட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டுட்டு போயிருவாங்க. இதுக்கப்புறம் இவங்க எப்பவும் போல தன்னோட ஷாப்புக்கு வந்து போகும்போது நம்ம கதாநாயகி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வீட்டுக்குள்ள டிஜே போட்டு ஆனதை பார்த்து அவங்க அப்பா கோவமாயி அவங்களோட டிஜே செட்டை வந்து எடுத்து போட்டு உடைச்சிருவாரு. ஒன்னா அதை சரி பண்றதுக்காக நம்ம கதாநாயகனோட கடைக்கு இருக்கு தெரியுமா, இவங்க கிளம்பி வந்து இந்த டிஜே வந்து காட்டுவாங்க. காட்டினோடனே இதை உங்களால ரிப்பேர் பண்ண முடியுமா போது இவர் கடையில வேலை பார்க்குற பையன் சொன்னா, இதுவா இது எங்களால ரிப்பேர் பண்ண முடியாது, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை அப்படிங்கும்போது கதாநாயகனுக்கு இதை பார்த்தோன்னே இது டிஜே அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு நாங்க ரிப்பேர் பண்ணிடுவோம் மேடம், இனி ரிப்பேர் பண்ணா நீங்க எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கும்போது நீங்க எவ்வளவு அமௌண்ட் கேட்கீங்களோ நாங்க அதை தரோம் அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ் பண்ண தெரியுமா நம்ம கதாநாயகன் வந்து நம்ம ஹீரோயின் கேட்பாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சனால தானே இதை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ எனக்கு சொல்லி தர முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா டக்குன்னு பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இது என்னன்னு உனக்கு தெரியுமா நீ கதாநாயகனை பார்த்து இவங்க கேட்கும்போது எனக்கு தெரியும்னு சொல்லி அதை பத்தின கொஞ்சம் டீடைல்ஸ் சொல்லும்போது உனக்கு நிறையவே தெரிஞ்சு இதை நீ ரிப்பேர் பண்ணிட்டா நான் உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே நைட்டு உட்காந்து நம்ம கதாநாயகன் வந்து அதை பத்தின புக்கை எடுத்து அவர் கூட ஒர்க் பண்றத வச்சு ஃபுல்லா உட்காந்து நைட் ரிப்பேர் பார்த்து முடிச்சிருவாங்க. ரிப்பேர் பார்த்து முடிச்சுனா காலையில இதை செக் பண்றதுக்காக கதாநாயகி வந்து அதை செக் பண்ணும்போது இது வந்து ஒர்க் ஆயிரும். ஒர்க் ஆனோட சரி ஓகே நாளையில இருந்து உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் ஆரம்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் டிஜேயோட ஒவ்வொரு அப்டேட் வந்து இவங்க சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை கதாநாயகனும் தினமும் நல்லா காட்டிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து டிஜேல கத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஊர் மக்கள் பார்த்து தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க. பட் இவங்க எதையுமே கண்டுக்காம எப்பவும் போல டிஜே வந்து ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி கத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு நாள் என்ன ஆயிடுன்னு பாத்தீங்கன்னா, அவரோட மூத்த பொண்ணு நான் காலேஜ்ல படிக்கணும்னு சொன்னேன், அந்த பொண்ணு கிட்ட அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, உங்க அப்பா கிட்ட ஏதோ ஒரு பொண்ணு சுத்துதான், அது ரொம்ப அழகா வேற இருக்கு, அவங்க அப்பாக்கா அந்த பொண்ணுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எங்க அப்பா டிஜேக்கு அந்த பொண்ணு தான் கத்து கொடுத்துட்டு இருக்கோம்னா எங்களுக்கு பார்த்தா அப்படி தெரியல அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே கிண்டல் பண்ணுவோம். உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுவோம்னா அழுதுட்டே வந்து தன்னோட அம்மாட்ட வந்து சொல்லும்போது அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட தம்பி அவங்க ஃபேமிலியை கூட்டி இவங்க அப்பா கிட்ட கேள்வி கேட்பாங்க, எதுக்காக நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க வயசு என்னாவது, நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதுல என்ன இருக்கு, அவளும் நான் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே, எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த பிடிச்ச விஷயத்த அவ கத்து கொடுக்க, அதனால நான் கத்துக்கிறேன், எங்களுக்குள்ள ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லும்போது அதை எதையுமே கேட்காம இவங்க கூட அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே சண்டை போட்டு அவரோட மனசு வந்து நோகிற மாதிரி திட்டிடுவாங்க. எதுக்காகனா நமக்கு ரெண்டு பெரிய பொண்ணுங்க இருக்கு, அவங்களை கட்டி கொடுக்கணும், நீங்க இப்ப போய் மியூசிக் போடுறேன் அது போடுறேன்னு சொல்லி போறீங்க, என் வாழ்க்கையை தான் எடுத்துட்டீங்க, என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை நீங்க கெடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி திட்டும்போது இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் ஒரு மாதிரி அமைதியாரு. இதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவார்னா தன்னோட ஷாப்புக்கு வந்து போறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை வந்து பார்த்து பேசிட்டு இருப்பார். பொண்ணை பார்த்து பேசிட்டு அந்த பொண்ணோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, இவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள். இவர் இந்த இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தாங்க. இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்து ஊருக்குள்ள ஏற்கனவே தப்பா பேசுறாங்கிறது இவங்க அப்பாவுக்கு அதுக்கும் இருக்கு. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா அவரோட பொண்ணை கூட்டி இனி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு ஏதாவது தெரியுமா தெரியாதா, நான் உனக்கு ஃப்ரீடம் கொடுத்தது உன்னோட என்ஜாய்மெண்ட் பண்றதுக்காக தவிர நீ இப்படி எல்லாம் போறதுக்காக இல்ல, நான் அப்படி என்ன போனேன் அப்படிங்கும்போது நீ அந்த ஆள் கூட எதுக்காக உட்காந்து அப்படி பேசிட்டு இருக்க அப்படிங்கும்போது அவரும் நானும் ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் கூட ரிலேஷன்ஷிப் தான், நீங்க எதுக்கு தப்பா பாக்கீங்க, ஒவ்வொருத்தவங்க தப்பா பாக்குறவங்களோட கண்ணு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கூட சண்டை போட்டுட்டு அவங்க பொண்ணு வந்து அந்த இடத்துல பாக்குறதுக்காக கிளம்பி போவோம். அவரை பாக்குறதுக்காக கிளம்பி போகும்போது இவங்க ஒய்ஃப் நிறைய திட்டதுனால இவர் என்ன பண்ணுவார்னா தன்னோட கடையில போய் வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பா. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு எதுக்காக நீ இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, இன்னைக்கு நமக்கு மியூசிக்ல இந்த சிஸ்டம் கத்துக்கிற போறேன்னு சொல்லும்போது இல்லம்மா நான் எல்லாத்தையும் நிறுத்திடலான் இருக்கேன், என்ன சொல்றேன், ஆமா இந்த ஷாப் வேற வித்துட்டு நான் செல்போன் கடை வச்சிடலான் இருக்கேன், என்னோட ஃபேமிலிக்கு இப்போ என்னோட தேவை இருக்கு அப்படின்னா நான் சொல்றதை நீ கேட்க மாட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல சண்டை போட்டு கிளம்பி போயிடுவாங்க. இப்படி தன்னோட வீட்டுக்கு இந்த பொண்ணு எப்போ போல போகும்போது இவங்க அப்பாட்ட இவ பேசிட்டு போனதை இவங்க அப்பா நினைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இவளோட டிஜேவை எடுத்து அவங்க அப்பா வந்து எரிச்சுவாரு. எரிக்கிறது இந்த பொண்ணு பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு என்ன சொல்றது எது சொல்றதுன்னு தெரியாம கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து திருப்பி நைட்டு நம்ம கதாநாயகனை பாக்குறதுக்காக போவான். அப்ப கதாநாயகன் பீச்சில் நிற்கும் போது அவங்க கிட்ட என்ன சொல்லணும்னா, நீ இப்ப இங்க எதுக்காக வந்திருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, அதான் நீ தான் மியூசிக் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படிங்கும்போது எனக்கு சின்ன வயசுல இருந்து மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு அவ்வளோ ஆசை இருந்துச்சு, பட் என்னோட சூழ்நிலை எனக்கான வழி வந்து கிடைக்கவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க ஆயிட்டாங்க, அவங்களுக்காகவே இப்போ வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கான ஒரு மியூசிக் டைரக்டர் நான் எப்போ ஆகணும் ஒவ்வொரு நாள் நினைச்சிட்டு இருக்கும்போது எனக்கு நீ தான் வந்து டிஜே சொல்லி கொடுத்த, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் இப்போ என் ஃபேமிலிக்கு என் தேவை இருக்கு அப்படிங்கிறதுனால தான் மறுபடியும் நான் என் மியூசிக்கை விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அழுதுட்டே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுவாரு. இவர் அழுதுட்டே போனதுக்கு அப்புறம் இவர் காலையில தன்னோட மனைவிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் என்னோட நீங்க சொன்ன மாதிரி மியூசிக் ஷாப்பை வந்து நான் வித்துறேன், வித்துட்டு நான் எப்பவும் போல ஒரு செல்லு கடை ஆரம்பிச்சு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், நீங்க எப்ப இந்த வார்த்தையை கேட்பீங்க நான் நினைச்சிட்டே இருந்தேன் சொல்லி ஒய்ஃப் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இவங்க சந்தோஷப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்கள தேடி போலீஸ்காரங்க வந்துருவாங்க. வந்து என்ன சொன்னா, இங்க மூர்த்திங்கிறது யார் அப்படின்னு நான் தான் சார், என்ன சார் அப்படின்னு என் கூட ஸ்டேஷன் உடனே கிளம்புவா சார், எதுக்கு பேர் என்ன ஸ்டேஷன் கொடுங்க, ஸ்டேஷனுக்கு வா உனக்கு விஷயம் சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகனை ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போனோடனே இவங்க ஒய்ஃப் அவங்களோட தம்பியை கூட்டிட்டு ஸ்டேஷன் போய் நிற்கும் போது அங்க என்ன நடக்கும்னா, நம்ம கதாநாயகியோட அப்பா வந்து உட்காந்துப்பா. உட்காந்து என்ன சொல்லுவாருன்னா, என் பொண்ணு மிஸ் ஆயிட்டு சார், அதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு. பொண்ணு மிஸ் ஆ என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. டக்குன்னு இன்ஸ்பெக்டர் என்ன கேட்பாங்கன்னா, அந்த பொண்ணுக்கும் உனக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது அப்பா பொண்ணுக்கு மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் அதெல்லாம் இல்ல. டக்குன்னு அவங்க அப்பா என்ன சொல்லுவாங்க, நான் தான் அப்பா இருக்கேன், இவன் எதுக்கு தேவையில்லாம உள்ள வர அப்படின்னு. டக்குன்னு இவங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, உன் பொண்ணுக்கு என்ன பிடிக்கணும் உனக்கு ஏதாவது தெரியுமாயா, அவளுக்கு மியூசிக்னா அவ்வளவு பெரிய உலகம், எனக்கு தான் அப்பா அம்மா யாருமே இல்லாம நான் என் மியூசிக் கனவையே தோத்துட்டேன், ஆனா உன் பொண்ணுக்கு நீ இருந்து உன் பொண்ணை வந்து அவரோட கனவை நீ அழிக்கிற, கொஞ்சமாச்சும் உனக்கு நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லி சண்டை போடுற. ஸ்டேஷன் உள்ள இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாருமே பாத்துருவாங்க. இதுக்கப்புறம் டக்குன்னு அவரோட மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பொண்ணோட கனவு எல்லாமே இருக்கட்டும், உங்களுக்கு கனவு இருக்கா, உங்களோட வாழ்க்கை போய் நானே பொண்ணுங்கன்னு இருக்கும், நீங்க இந்த நேரத்துல வந்து கனவு கனவுன்னு பேசுங்க, கொஞ்சம் வச்சு அறிவு இருக்கு அப்படின்னு நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருடி, இப்படிதான் உன் தம்பிக்கும் பெரிய பாக்ஸர் ஆகணும், நேஷனல் பிளேயர் ஆகணும், ஆனா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் கனவையும் நீ தொலைச்சிட்ட, இப்ப என்கிட்ட எப்படி சொல்ற, எனக்கு தான் நான் தான் சொல்றேன் மியூசிக்கை விட்டுறேன், உனக்காக செல்லு கடைக்கு போறேன்னு சொல்லி அவர் கூட சண்டை போட்டோன்னே அவங்க ஒய்ஃப் ஸ்டேஷன்ல இருந்து கோச்சிட்டே வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிடுவாங்க. இவங்க இப்போ ஸ்டேஷன்ல இருந்து கோச்சிட்டு கிளம்பினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மூர்த்தி ஸ்டேஷன்ல வச்சு அனுப்பி விட்டுருவாங்க. அனுப்பி விட்டோன்னே இவர் எப்பவும் போல தன்னோட வீட்டுக்கு வரும்போது அவங்க மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பேக் எடுத்து வெளியே போட்டிருப்பாங்க. எதுக்காக காரணம் பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப வீட்டை விட்டு போங்க, உங்க கனவு கனவுன்னு ஏதோ சொன்னீங்களே அதை போய் தேடுங்க, என் ஃபேமிலி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு ரெண்டு பத்தி வீட்டுக்குள்ள வச்சு வீட்டை போட்டு இவரை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. அப்ப அவங்க மச்சான் என்ன சொல்லுவாங்க, அக்கா காலையில கோவத்துல சரியாயிருவா மச்சான், நீங்க கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரீயா இருங்க அப்படின்னா, இல்ல மச்சான் இதான் எனக்கு டைம், நான் கொஞ்சம் வெளியூருக்கு போய் கொஞ்சம் விஷயத்தை மட்டும் தேடி பார்த்துட்டு திருப்பி தன்னோட ஊருக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து தன்னோட கனவை அறுபது வயசுல தேடி கிளம்புறாரு. எங்கன்னு பாத்தீங்கன்னா பெங்களூர் போவார். பெங்களூர் போன ஒவ்வொரு மியூசிக் ஷோலையும் ஒவ்வொரு பார்லையும் வந்து டிஜே போடுவாங்க. அங்கெல்லாம் போய் ஒவ்வொரு இடத்துலயும் வாய்ப்பு கேட்பாங்க. இவர் வாய்ப்பு கேட்கும்போது ஒவ்வொரு இடத்துலயும் இவருக்கு வாய்ப்பு வந்து தர மாட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு ரோட்ல ஒரு இடத்துல படுத்து தூங்கும் போது இவரை பார்ல வச்சு ஒரு பையன் வந்து சார் உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புற பையன் இவரை பாத்துருவான். பார்த்துட்டு இந்த ஆளு இங்க படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன எதுக்கு இங்க படுத்துறீங்க அப்படிங்கும்போது, இல்லப்பா மியூசிக் போகணும்னு சொல்லி இங்க வந்துட்டேன், இப்போ எங்க போறதுன்னு எனக்கு தெரியல, அப்ப வாங்க எங்க ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்க ரூமுக்கு கூட்டு போய் அவருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது, சார் டிஜே பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் போது அவர் சில டிஜே விஷயங்கள் சொல்றதை பார்த்து இந்த பசங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா, கவலைப்படாங்க சார், எங்க ஓனர்ட்ட நாங்க காலையில பேசுறோம், உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி காலையில அவங்க ஓனர் கிட்ட கூட்டு போய், சார் இவர் டிஜே போடணும் பார்த்தோன்னா ஆள் வயசானவர், இவர் எப்படி டிஜே போடுவாரு, இவருக்கு இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ஸ்டைல் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தம்பி இவரை கூட்டு போய் இன்னொரு நாள் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சாங்க. இதுக்கப்புறம் இவரு இவங்களோட ரூம்ல இருக்கும்போது ஒரு நாள் அவரோட மகள் கால் பண்ணி என்ன கேட்பானா, அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கும்போது நான் நல்லா இருக்கமா, உங்களை பார்க்கணும் போல இருக்குப்பா, கிளம்பி வரீங்களா அப்படின்னு இவரு டக்குன்னு அவரோட ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பும் போது நம்ம கதாநாயகி இவர்கிட்ட ஒரு சில விஷயங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னன்னா, ஒரு தடவை நீ வாய்ப்பை தேடி போயிட்டா என்ன ஆனாலும் சரி திரும்பி வந்துடக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த இதை நினைச்சு பார்த்துட்டு திருப்பி சட்டையை கழட்டி போட்டு தன்னோட மகளை இப்ப பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி இவர் முடிவு பண்ணிடுவார். இதுக்கப்புறம் அந்த ரூம்ல இவரை கூட்டு போய் ஒரு பையன் வச்சான்னு சொல்லுவாங்க. அந்த பையன் என்ன சொன்னா, சார் என்னோட இடத்துல வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டு வந்து வேலையை விட்டு போயிட்டான், அவனோட வேலை ஃப்ரீயா இருக்கு, நீங்க எங்க கூட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாருக்குள்ள வந்து இந்த இவரை வேலைக்கு கொடுக்குறாங்க. வேலைக்கு கூட்டு போனா இவருக்கு அங்க டிஜே போடாத அதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அந்த வேலையை வந்து இவர் பார்த்துட்டு இருப்பார். அப்படி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பெரிய டிஜே ஆர்டிஸ்ட் வந்து ஒருத்தர் இருப்பான். அவங்ககிட்ட போய் எனக்கு டிஜே போட தெரியும் இவர் சொல்லி ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்கும்போது அவன் இவரை ரொம்ப வயசானவன்னு சொல்லி ரொம்பவே அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவான். அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்கப்புறம் இவர் என்ன பண்றது தெரியாம சேடா இருக்கும்போது இவங்க ஒரு ரூம்ல தங்கியிருக்காருன்னு சொல்லுமா, அந்த ரூம்ல உள்ள ஒரு பையனுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி வரும். அப்ப பர்த்டே பார்ட்டி வரும்போது அந்த ரூம்ல உள்ள பசங்க மட்டும் இல்லாம நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அதை ஜம்முன்னு கொண்டாடி இருக்கும்போது ஒரு டிஜே பாக்ஸ் வச்சு நீங்க டிஜே போடுங்க எப்படி போடுறீங்க பார்க்கும்போது அவர் அங்க வச்சு ஒரு டிஜே போடுவாரு. அங்க இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே ரொம்பவும் குஷியா டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க டான்ஸ் ஆடிட்டு எப்பவும் போல காலையில தன்னோட வேலைக்கு போகும்போது இவங்க வேலையில வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆகும். ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே அங்க ஒரு டிஜே ஆர்டிஸ்ட் இருக்கான்னு சொன்னா அவனுக்கும் பார் ஓனருக்கும் ஒரு பிரச்சனை ஆகும். என்னன்னா பார் ஓனர் வந்து கான்ட்ராக்ட் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு பேசும்போது இவ அப்படின்னா இல்ல என் இஷ்டத்தை நான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் கேன்சல் ஆனவங்க அந்த டிஜே ஆர்டிஸ்ட் என்ன கேட்பானா, இப்போ இங்க டிஜே போடுறதுக்கு ஆள் இல்லை, நீ யாரை வச்சு டிஜே போடுற நானும் பாத்துறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகனான டிஜே மூர்த்தியை வந்து அப்பதான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்ப மூர்த்தி கேட்பா, சரி எனக்கு டிஜே போட தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்? நேத்து நான் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு அதாவது பர்த்டே பார்ட்டிக்கு வந்தேன், அப்ப நீ மியூசிக் போட்ட டிஜே நான் பார்த்தேன், ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, இப்போ நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து கொடுத்து அவரை மியூசிக் போட சொல்லுவாங்க. பட் என்னன்னா வயசானவர்னு தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் யங்ஸ்டர்ஸ் கொண்டாட மாட்டான்னு சொல்லி மூஞ்சில ஒரு மாஸ்க் போட்டு வர வைப்பாரு. மூஞ்சில மாஸ்க் போட்டுட்டு இவர் ஃபர்ஸ்ட் டிஜே ஸ்டார்ட் பண்ணுவாரு. கொஞ்ச நேரத்துக்கு லம்பானமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டிஜே போடுவார் பாத்தீங்களா, சுத்தி இருக்க எல்லாருமே வைப்ல டான்ஸ்ல டவுன் ஜவுன் ஜவுன் ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் கடைசி ஒரு ஃபேஸை தூக்கி காட்டும் போது எல்லாரும் இவர் ஒரு கிராமத்துல இருந்து வந்து இப்படிப்பட்ட ஒரு டிஜே போட்டான்னு சொல்லி அவரோட மக்கள் எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சு இவரோட நேம் வந்து அங்க இருக்கிற எல்லா இடத்துலயும் மிகப்பெரிய வைரல் ஆயிரும். வைரலான அப்புறம் இவரை வந்து ஒரு இடத்துல இன்டர்வியூ வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இவர்கிட்ட என்ன சொன்னா, நீங்க ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் தன்னோட ஊர்ல எப்பவும் போட்டு போட்டு அலையாறலாம் அந்த கோட்டு தான். அப்ப அவர் என்ன சொன்னா, இது என்னோட பழைய ட்ரெஸ் மட்டும் இல்ல, இதுதான் என்னோட ஃபேவரட் ட்ரெஸ், எப்பவுமே நான் எங்க போனாலும் இதை போட்டு தான் போவேன். சரி ஓகே, இந்த வயசுல இப்ப இருக்கிற டிஜே விட பெஸ்டான டிஜே உங்களால எப்படி போட முடியும், இந்த டிஜே உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகியை பத்தி அப்பதான் அவர் பேசுறாரு. அதாவது என்னன்னா கதாநாயகியை தன்னோட அம்மா மாதிரி தன்னோட குரு மாதிரி இவர் சொல்வாரு. எனக்கு என் அம்மா சின்ன வயசுல இருந்தாங்க, அவங்க எனக்கு எப்படி மியூசிக் சொல்லி கொடுத்தாங்களோ அதை விட இவங்க தான் எனக்கு ஒரு சொல்லி கொடுத்தாங்க, இவங்க எனக்கு ஒரு அம்மா மாதிரி, என்னோட வயிற்றுல பறக்கனாலும் இவங்க எனக்கு ஒரு மகா மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களை பத்தி பெருமையா பேசுறாங்க. நம்ம கதாநாயகியோட அப்பா டிவியில உட்காந்து பார்த்துட்டு இவர் மகா மாதிரி தான் பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குவார். இதுக்கப்புறம் அந்த ஆங்கர் என்ன கேட்பாருன்னு பாத்தீங்கன்னா, சரி ஓகே நீங்க இப்ப மியூசிக் போட வந்திருக்கீங்க, உங்க ஃபேமிலி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா அப்படின்னு கேட்கும்போது என்னோட மனைவி தான் நான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவி இவருக்காக பண்ண சாக்ரிஃபைஸ் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதாவது நான் இங்க மியூசிக் போட வந்துட்டேன், ஆனா இப்பவும் அவ எல்லா வேலையும் பார்த்து தன்னோட குடும்பத்தையே பார்த்துட்டு ஒரு ஃபோன் கால் போட்டு எனக்கு கஷ்டம் வந்து காப்பாத்து எதுவுமே சொன்னதில்ல. இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து உட்காருனா அதுக்கு காரணமே என் மனைவி தான், அவ எனக்கு என்னைக்கு அம்மாவை விட பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி ரொம்ப பேசுறதா அவங்க மனைவி டிவியில கேட்டுட்டு அவங்க பொண்ணுல இருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதுக்கப்புறம் இவருக்கு ஒரு கால் வரும். அதாவது என்ன பாத்தீங்கன்னா இவரோட மனைவி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஊருக்கு போய் பார்க்கும்போது அவங்க மனைவியோட பாடியை வச்சு பார்த்து கதறி அழுதுட்டு நான் இப்பதான் டிஜே ஆர்டிஸ்ட் ஆன உன்னை கொண்டு போய் காட்டணும்னு நினைச்சா நீ ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அழுகும்போது தான் அவர் ஒரு விஷயத்தை நினைச்சு பார்ப்பாரு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க மனைவிக்கு ரொம்ப நாளாவே உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும். அந்த விஷயத்தை இவங்ககிட்ட சொல்லாமலே மறைச்சிருப்பாங்க. சொன்னா எங்க ஹஸ்பண்ட் ரொம்ப வருத்தப்படுவாரு, ஹஸ்பண்ட் ஏதோ ஆயிடும் ஆயிடுன்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம அவரோட கனவை அவர் தொலைச்சிடுவான்னு சொல்லிட்டு தன்னை பத்தி எதுவுமே சொல்லாம இத்தனை நாள் மறைச்சிருப்பாங்க. இந்த விஷயம் ஹஸ்பண்ட் தெரிஞ்சு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வருத்தப்பட்டுட்டு அவர் உட்காந்துட்டு சரி ஓகே இனிமே தன்னோட பொண்ணுங்களை இவர் தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இவரோட டிஜே கனவெல்லாம் விட்டுட்டு தன்னோட வீட்டிலேயே தன்னோட பொண்ணுங்களுக்கு கூட சப்போர்ட்டா இவர் இருப்பாரு. இவரோட மூத்த பொண்ணு பேசாதுன்னு சொன்னதுமா அந்த மூத்த பொண்ணு இவர் கூட எப்பவும் போல பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் கதாநாயகியோட அப்பா வந்து இவரை பாக்குறதுக்காக வருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களால தான் நான் என் பொண்ணை பத்தின முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்கு ரொம்ப thanks, உங்க வீட்டுல நடந்த ஏதாவது விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன், அதுக்கு வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சப்போர்ட்டா நான் எப்போ உங்களுக்கு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம உங்க பொண்ணை நீங்க கண்டுபிடிச்சா சாருங்கும் போது அவ அந்த அன்னைக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகியை காட்டுவாங்க. கதாநாயகி அப்போ என்ன சொல்றா, இப்போ என்ன நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, டிஜேல தான் ஃபேமஸ் ஆயிட்டல, ஊர்ல போய் மறுபடியும் டிஜே போட வேண்டிய அப்படின்னு சொல்லும்போது எப்படி என் குழந்தைங்களை விட்டுட்டு நான் போறது, எனக்கு அவங்க தானே எல்லாம் அப்படிங்கும்போது உன் மனைவியை நான் முன் சாகரத்துக்கு முன்னாடி நான் ஒரு தடவை பார்த்தேன், அவங்க என்கிட்ட நீ கோவப்பட்டு வீட்டை விட்டு போனா மட்டும் தான் சாதிப்பேன்னு சொல்லி அவங்க பேருக்கு தான் உன் மேல கோவப்பட்டாங்க தவிர உன் மேல உண்மையில அவங்க கோவப்படல. கோவப்பட்டு அதாவது நீ போய் உன்னோட வாழ்க்கையில சக்சஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் அவங்க உன் மேல கோவப்பட்டு உன்னை அனுப்புனாங்க. நீ வெளியே போனா மட்டும் தான் டிஜே ஆர்டிஸ்ட் ஆகணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. இப்போ நீ என்னென்ன மறுபடியும் உன் வீட்டுக்குள்ள இருந்து நீ வெளியே போக முடியாது, இப்போ நீ வெளியே போனா தான் பெரிய டிஜே ஆர்டிஸ்ட் ஆக முடியும்னு சொல்லும்போது அதுதான் உன் மனைவியோட கனவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னோட மகள்கள் ரெண்டு பத்தி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பொண்ணு என்ன சொன்னா, அம்மாவோட ஆசை நீங்க பெரிய டிஜே ஆர்டிஸ்ட் ஆகணுங்கிறதாப்பா, இப்போ நீங்க அந்த ஆசை நேரத்தை மறுபடியும் போய் தான் ஆகணும்னா உங்களை விட்டு எப்படிமா நான் போறது அப்படிங்கும்போது எங்களுக்கு துணையா தான் நிறைய பேர் இருக்காங்களே அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க எதை பத்தி கவலைப்படாம கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கதாநாயகன் சொன்னா உங்க பொண்ணுங்களுக்கு சப்போர்ட்டா நான் இங்க இருப்பேன், எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்ணுங்களுக்கு சப்போர்ட்டா அவங்க வீட்லயே நம்ம கதாநாயகி வந்து இருப்பாங்க. இப்போ கதா நம்ம கதாநாயகனுக்கு வந்து ஊர்ல இருந்து டிஜேக்கு வந்து வண்டி வந்திருக்கும், அவர் கூட்டு போறதுக்காக. இப்போ அவர் அந்த வண்டியில ஏறிட்டு தன்னோட வயிட்டை வந்து திரும்பி பார்க்க போறாரு. அவரோட மனைவி வீட்டு வாசல் வந்து அவருக்கு கை காட்டுறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் உண்மையை சொன்னா ஒரு பெஸ்ட் மோட்டிவேஷனல் திரைப்படம் கூட சொல்லலாம். நம்ம எந்த வயசுல வேணாலும் சாதிக்கலாம், பட் நமக்கு அதுக்கான அழகான குடும்பம் இருந்தா நம்ம வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கிறங்கிறது இந்த திரைப்படத்தை நமக்கு தெரியுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயம் பிடிக்கலாம் சரி புரியலாம் நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் மாத்திக்கிறேன். Thank you my all friends.